بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். காபாவினுடைய ஹரம்ல நின்று தொழுது அழுது அல்லாவிடம் முறையிட்டு அல்லாவிடம் கேட்டு பெற்று அல்லாவிடம் ஒப்படைத்து அதற்காக நடந்து ஒரு பெரிய ஆறுதலான பொழுதுகள். சுபஹானல்லாஹ், லட்சக்கணக்கான மக்களுடைய கண்ணீரும் கவலையும் கோரிக்கைகளுமாக மாஷா அல்லாஹ் எல்லாருக்காகவும் நம்ம கேட்கக்கூடிய துவா தான், யா அல்லாஹ் எங்களுக்கு விசாலப்பட்ட உள்ளத்தை நீ தந்து விடுவாயா. எல்லாருக்கும், உலக முஸ்லீம்கள் எல்லாருக்கும்,
لا شريك لك
எல்லாரும் நிச்சயமாக மரணிக்க போறோம்.
لبيك اللهم لبيك.
எல்லா இடங்களிலும் லெப்பைக் சொல்லிக்கிட்டு மக்கள் தவாஃப்காக போகக்கூடிய இந்த பொழுதுகள் உன்னதமானவை. அப்படினாலும் மரணிக்க போறோம். அதற்குள்ளாக இஸ்லாத்தை விளங்கி கொண்டு அல்லாஹ்வை நெருங்கியபடி கபர் வெளிச்சத்தை இறைவனிடத்தில் பெற்றபடி, இதை விட என்னங்க வேற என்ன வேணும் நமக்கு, வேற என்ன தேவைப்படுது இல்ல? இந்த வைராக்கிய உணர்வுகள் வலிமைப்படக்கூடிய இந்த பொழுதுகள்ல இதே எண்ண அலைகளோட இந்த செய்திகளை பகிர்ந்துக்கிறது சுபஹானல்லாஹ். மனுஷனுக்கு இன்னைக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஈகோ. அந்த பணக்காரனா இருந்துட்டான் அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடிய மாட்டேங்குது. பெரிய அளவிலான பிரச்சனை தான். இங்கேயும் நான் யாரு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரி மக்களை பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பார்க்க தான் செய்றோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், தலைக்கு எதையும் ஏத்தாத. இருக்கிறதுலே மிக மோசமான விஷயம் என்னன்னா தலைக்கு ஏத்துறது தான். சில பேர் இப்படி பதில் சொல்றாங்க, என்னுடைய அற்பமான மனசு இதை செய்ய வேணாம்னு சொல்லுது, அல்லாஹ்வோட அர்ஷு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஹலால் இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது, நீங்க செய்யலாம். ஹராம் இதெல்லாம் அனுமதிக்கப்படலை, இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. அப்போ எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை மிக தெள்ள தெளிவாக உங்களுக்கு வரையறை செய்து கொடுத்த பிறகும் கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா வியாக்கியானங்களை நிப்பாட்ட மாட்டோம். நமக்குன்னு ஒரு சட்டத்தை வச்சுக்கொண்டு இந்த வியாக்கியானத்துங்களை வந்து நிப்பாட்டாம இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருப்போம். இவன் மிகப்பெரியவன். ஒரு இலை உதிர்றது கூட அல்லாவுக்கு தெரியாம உதிர்ந்துட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு நம்புறோம், எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிறோம் அப்படின்னு தெரியல. செத்தா பாத்துக்கலாங்கிற மனநிலையில பல பேர்.
இதிலிருந்தெல்லாம் நாம் பாதுகாப்பு பெற வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம். இதுல இருந்தெல்லாம் நிச்சயமாக நம்ம பாதுகாப்பு பெறணும். ஏன்னா அல்லாஹ் உள்ளங்களை அறிந்தவன். இந்த உள்ளம் என்ன நினைக்குது, என்ன செய்யுது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம நினைக்கலாம், எப்படி அல்லாஹ் வந்து கொஞ்ச நேரம் நின்று பேசுவோம், போற போக்கில் அப்படியே பதிவு பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன். அதாவது அல்லாஹ்வுக்கு எப்படி ஒவ்வொரு உள்ளத்தையும் தெரியுமா என்ன? அவ்வளோ கோடி மக்கள் இருக்காங்க, பிறக்கிறாங்க இறக்குறாங்க, அப்படிதானே? பிறக்கிறாங்க இறக்குறாங்க. அல்லாஹ்க்கு எல்லாரையும் எப்படி தெரியுமா என்ன? அல்லாஹ் எல்லாத்தையும் பதிவு பண்ணுவானா என்ன? இந்த நொடி இப்ப இந்த கேமராவுக்குள்ள இவ்வளோ பேர் போறாங்க வர்றாங்க அப்படிங்கிறது பதிவாகுதா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்வோட கேமரால முதல் மனிதன் படைக்கப்பட்டதுல இருந்து கடைசி மனிதன் மரணிக்கிற வரைக்கும் அத்தனையும் ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்மை கண்காணிப்பு கேமராவாக இருந்து அல்லாஹ் பாக்குறான் அப்படிங்கிறத நம்ம முழுசா நம்பலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நஷ்டவாளி ஆயிடுவோம். இல்ல நான் நம்புறேன், நிச்சயமாக அல்லாஹ் கண்காணித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நான் நம்புறேன் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம பாதுகாத்துக் கொள்வோம். நம்மளாம் கருணை கோட்டால உள்ள போயிருவோம் சொல்லிக்கிட்டே தப்பு செஞ்சுக்கிட்டே கருணை கோட்டால உள்ள போயிருவோம், கருணை கோட்டால உள்ள போயிருவோம் அப்படின்னு தவறுகளை நோக்கி மனிதன் போனான் அப்படின்னா எல்லாருக்காகவும் துவா செய்வோம், எல்லாருடைய நேர்வழிக்காகவும் துவா செய்வோம். ஹராமான விஷயங்களை பார்க்கும்போதெல்லாம் முதல்ல ரொம்ப கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நாட்கள் நகர நகர ரொம்ப கவலையா இருக்கு. அல்லாஹ் நியாய தீர்ப்பாளன், அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் நேர்வழியை கொடு. கவலை தோய்ந்த அந்த துவாவை நம்ம கேட்டுக்கொண்டு கடந்து போயிட்டு இருக்கிறோம். பரபரப்பா ஏங்கிட்டு இருக்கோம்ல, நைட்டுக்கு என்ன சாப்பாடு, காலையில என்ன சாப்பாடு, அடுத்த நாள் என்ன வேலை, பிள்ளைகளோட ஸ்கூலு, ஒர்க்கு, ஹோம்ஒர்க்கு, படிப்பு செலவுக்கு காசு பணம், கடன் இருக்கோ கடனை சரிப்படுத்தணுமோ, உடல் ஆரோக்கியத்துக்காக வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குதோ அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக நம்ம இயங்கிட்டு இருக்கோம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மனிதர்கள் என்ன நினைக்கிறது இல்லை அப்படின்னா, நம்ம இவற்றை கடந்து நம்ம போகணுமே, நம்ம நிச்சயமாக ஒரு நாள் கபரை சந்திக்கணுமே, இந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத மனுஷன் நினைக்க மாட்டேங்கிறான். என்ன செய்யறது? இப்போ நம்ம கிராஸ் செக் பண்ணிக்குவோம், நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்றோமா, நம்ம கரெக்டாக அந்த விஷயங்களை வந்து கிராஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கோமா, நம்மளை தினமும் அகத்தாய்வு செய்து கொண்டிருக்கிறோமா, ஹலால் ஹராம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா சுயநலத்தை கடந்து நம்ம ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிற விஷயத்த ஜஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே கிராஸ் செக் பண்ணிக்கணுங்க. தொழுகிறோம், இபாதத்தா இருக்கிறோம், சதக்கா கொடுக்குறோம், ஜக்காத் கொடுக்குறோம். சுயநலமா மனுஷன் ஏன் இருக்க வேண்டியதான் ஒரு பர்சன்டேஜ். சுயநலம் என்பது அழித்து விடும். அல்லாவுக்கு கடன் கொடுப்பவர்கள் யாருன்னு அல்லாவே கேட்கும்போது நிச்சயமாக அதுல நமக்கு நிறைய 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 ரியலைஸ் பண்ண வேண்டியதுக்கான விஷயம் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஏன்னா காபால இருந்து நடந்து நான் தங்கியிருக்க இடத்துக்கு போகணும், தனியாக நடந்து போகணும். அப்போ என்ன பண்றது? சரி, நம்ம மனசுல இருக்க விஷயங்களை இன்றைக்கான எக்ஸ்பீரியன்சஸை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே போவோம். சுபஹானல்லாஹ். யார் கூட? அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். நமக்கான மக்கள் இருக்காங்க. பாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனல்ல நமக்கான சகோதரிகள் நிச்சயமா இருக்கிறாங்க. இந்த சகோதரிகள்கிட்ட பேசிக்கொண்டு செய்திகளை பகிர்ந்து கொண்டு போவோமே இன்ஷா அல்லாஹ் அப்படின்ட்டு அப்படியே நடந்து கொண்டு இந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டு போய்க்கணும். கால்லாம் சரியான வலி. ஆனா ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. 2.5 மாசமா ட்ரீட்மெண்ட், 2.5 மாசமா பரப்புரை, தொடர் பரப்புரை, 75 நாட்களுடைய பரப்புரையை முடிச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மாதிரி போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. இங்க சின்ன கல்லுகள் அங்கங்க போட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ். சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், சில பேர் பேசி கேள்விப்பட்டிருக்கேன், நேரடியாகவும் அனுபவிச்சிருக்கேன் நான். என்னன்னா, இந்த மாதிரியான பெரிய பில்டிங்ல யாரு தங்கியிருக்காங்க? ஸோ வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இங்கே ஃபுல்லாக பெரிய பெரிய பில்டிங் தான். இந்த மாதிரியான பெரிய பெரிய பில்டிங்ல தங்குனா அவங்க பெரிய ஆட்கள். நம்ம சாதாரண இடத்துல தங்கி சாதாரணமாக நம்ம இந்த புனித பயணங்கள் எல்லாம் முடிச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் லோ கிரேட் அப்படின்னு. இந்த பணம், பதவி, ஸ்டேட்டஸ், எந்த ஹோட்டல்ல தங்குறாங்களோ. வலைக்கும் சலாம்.
தமிழ்நாடு, தமிழ் தமிழ்
ஆயா, தமிழ் தமிழ்.
வீடியோ வைப்பேன், ரொம்ப பார்ப்பேன் நான்.
சரி சரி சரி, துவா செய்யுங்க.
உங்கள் வீடியோலாம் வைப்பேன். நல்லா தோசை செய்கிறேன். நானும் திருமண வாசல், சீர்காழி பக்கம் திருமண வாசல்.
சரி சரி சரி,
நீங்கள் நல்லா பார்க்கணும் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். துவா செய்யுங்க.
ஒரு சீர்காழி பக்கம் திருமலை
நீங்க எந்த ஊரு? சீர்காழி. சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
மாயாவரம், சீர்காழி
தெரியும் தெரியும், வந்திருக்கேன் நான் அங்கெல்லாம். சந்தோஷம்.
நல்லா பார்க்க, உங்களுக்கு பார்க்கணுன்னு வச்சுருக்கேன் உங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பான். துவா செய்யுங்க.
ஆ ஆ சரி. சீர்காழியிலிருந்து ஒரு சகோதரர் வந்திருக்காங்க, நின்று பேசுறாங்க.
நாங்கள் ஜித்தாவில் இருக்கோங்க.
சரி சரி, மாஷா அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் இஸ்லாம். மாஷா அல்லாஹ். கண்ணை பார்த்து பேசல அவர், நிறைய பார்த்து தான் பேசிட்டு போறார். இதாங்க இஸ்லாம், இதான் இஸ்லாம். அல்லாஹ் எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு சொந்த பந்தங்களை தந்திருக்கான். சுபஹானல்லாஹ். நான் நடு ரோட்ல இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. ரசூலின் பூமி, சொந்த இடத்துல உட்காந்துருக்கோம், சொந்த வீட்டுலதான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு. இறைவன் இந்த கண்ணீருக்கெல்லாம் பதிலை நிச்சயம் மறுமையில தருவான். எம்மையிலையும் தந்துட்டு தான் இருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால எந்த ஹோட்டல்ல நம்ம தங்கியிருக்கோம் அதை பொறுத்து தான் ஸ்டேட்டஸ், அதை பொறுத்து தான் நாங்கள் யாரு தெரியுமா அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு அல்லாஹ் அட்டி கொடுப்பான் பாருங்க. ஏன்னா அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பதிலை நான் இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளோடு சொர்க்கத்தில் நுழைவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஏன் சொல்லியிருக்காம்ல, வசதி படைத்தவங்களோட நான் சொர்க்கத்துக்குள்ள போவேன்னு சொல்லியிருக்கலாம்ல, சொல்லல. ஏழைகளாக இருந்து சோதிக்கப்பட்டு ஆனால் நான் ஹலாலாக நின்றேன் அல்லாவுக்காக அப்படின்னு இருந்தவங்களுக்கோட நான் சொர்க்கத்துக்குள்ள நுழைவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நான் பார்க்குறேன் இந்த ரோடு, இந்த லைட்டு, இந்த பிரம்மாண்டங்கள், இந்த பில்டிங்கு, இதை வச்சு ஒரு மனுஷனை எடை போடக்கூடியவனை விட முட்டாளா எவனாவது இருப்பானா? மனிதர்கள் அப்படி வசதி வாய்ப்புகளும் பணம் நிறையவும் வந்துருச்சு அப்படின்னா ஒரு விதமான தலைக்கு ஏறத்தான் செய்யுது மனுஷனுக்கு இல்ல. என்னுடைய எல்லா காலகட்டத்தையும் நான் பார்த்திருக்கேன். சைக்கிள்லையும் போயிருக்கேன், ஆட்டோலையும் போயிருக்கேன், டவுன் பஸ்ல போயிருக்கேன், அப்புறம் ரூட் பஸ்ல பயணப்பட்டிருக்கோம். அதுக்கு பிறகு வந்து பிரைவேட் பஸ், அந்த மாதிரி பிரைவேட் பஸ்ல பயணப்பட்டிருக்கோம். அது பிறகு சின்ன கார், பிறகு பெரிய கார், ஃப்ளைட், ட்ரெயின் அப்படின்னு எல்லா விஷயங்கள்லையுமே எல்லா விதமான பயணங்களையும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ மிக கடினப்பட்ட நிலையிலிருந்து எல்லா விதமான வசதிகளையும் பார்த்துருக்கோம். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா, எதையும் தலைக்கு ஏத்தாம பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய டெக்னிக்கை கையாளுறான். என்ன அப்படின்னா, அடி மேல் அடி கொடுக்கறது, டமால் டமால் டமால்னு வாழ்க்கையில அடி. நீ எதை நேசிக்கிறியோ அதை உருவுருவான். ஓ, நீ இதைத்தான் ரொம்ப நேசிக்கிறியா இம்மையில, உருவு, எடு எடு, அதை எடுத்துரு உன்கிட்ட இருந்து, லைஃப்ல இருந்து அப்படின்னு. அதன் வழியாக அல்லாஹ் என்ன செய்யறானா, அல்லாஹ் தன்னை நெருங்க வைக்கிறானா, அல்லாஹ் வந்து நெருங்க சொல்லி சுச்சுவேஷனை உருவாக்குறானா. அப்ப என்ன ஆகுது, நீங்க எவ்வளவு விஷயங்களை பிரம்மாண்டங்களை பார்த்தாலும் நான் அல்லாஹ்வின் அடிமைங்கிற உணர்வு மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியை தரும்னா, இந்த பிரம்மாண்டங்களும் இந்த சொகுசுகளும் உங்களை ஒன்றும் செஞ்சிட முடியாது, உங்க ஈமான அசைக்க முடியாது, உங்களை வந்து பெருமையை தலைக்கேத்த விடாது.
அல்லாஹ் பாதுகாத்துருவான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல எதையெல்லாம் மக்கள் ஆசைப்படுறாங்களோ தன்னுடைய நல்லடியார்கள்ட்ட இருந்து பல சமயங்கள்ல அதெல்லாம் நான் எடுத்துருவேன்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். சில சமயம் அப்படியான சோதனைகளையும் அல்லாஹ் தரதான் செய்யறான். உயிர் உட்பட, நம்ம நேசிக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உறவுகள் உட்பட எல்லாமே அதுல அடக்கமாயி தான் கிடக்கேன்னு அல்லாஹ் பாதுகாக்கணும். நபிகளாரை நினைக்கும் போதே கண்ணில் கண்ணீர் தண்ணி வருது அப்படின்னா, என்னடா இந்த உலகம், காலகாலத்துல மரணிச்சோம்னா போய் ரசூல்லாவை பார்க்கலாம், அல்லாவை சந்திக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்குமே அப்படிங்கிற பரிதவிப்பு தான் அதிக அதிகமாக வருது. ஆனா இந்த பூமியில அல்லாஹ் நமக்கு ஒரு வேலை வச்சிருப்பான். நாம் நன்மைகளை ஒரு லிமிட் வரைக்கும் சேர்க்கணும், அல்லாஹ்வுக்காக செய்யணும். கருணை கொண்டு அல்லாஹ் உள்ள விட்டாதான் உண்டு சொர்க்கத்துல அப்படிங்கிற விஷயத்த நம்ம அல்லாஹ்வை நெருங்கிரணும், அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றுறணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் ஒரு தவணை கொடுத்து விட்டு வச்சிருப்பான். இந்த லாஸ்ட் மினிட், இந்த கடைசி செகண்டு, அது மட்டும் தான் மனுஷனுக்கு தெரிகிறது இல்லை. அது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் செய்ய முடியாது. மனிதனோட ஆட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது. அது தெரியாம இருக்கிறதுனாலதான் இந்த உலகம் வந்து ஏங்கி ஓடிக்கொண்டிருக்கு. அந்த லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறது தெரியல. யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் ஒரு தவணை கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் விட்டு வைத்திருக்கிறான். திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை தெளிவுபடுத்துறதுல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா, அவ்வளவு சிம்பிளான உதாரணங்கள், சின்ன குழந்தைக்கும் கதை சொல்லி கொடுத்துடலாம் நபிமார்களோட கதைகள் வழியாக. ஆனா சின்ன குழந்தைகளுக்கு கதை புரியுது, இது தப்பு, இது செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு பிள்ளைகள் சொல்றாங்க. ஆனா பெரியவங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. அதை ஃபாலோ பண்றதுல வளர வளர அதை ஃபாலோ பண்றது கிடையாது. செத்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில மனிதர்கள் வந்து விடுறாங்க. அதனாலதான் அல்லாஹ் வந்து சொல்றான், எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறான், செஞ்சுக்கிறான், ஆனால் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாக மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வளர வளர ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறானே, அல்லாஹ் கட்டுப்படுறது இல்லையே. அப்ப நம்மளோட வெற்றிக்கு ஒரே ஒரு விஷயம்தான், குர்ஆன் சொன்னபடி நடந்துடணும். ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணிடணும். அதை மட்டும் தினமும் நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணிக்கணும். இது கரெக்டா இருக்குதா, நம்ம சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இல்ல ஹலால் ஹராம்ல எங்கேயாவது பிரச்சனை இருக்கா. இன்னொன்னு விஷயம் என்னன்னா, ஹலால் அப்படின்னு சொன்னாலே ஹராம் அப்படிங்கிற விஷயம், ஹலால் அப்படிங்கிற விஷயம் வந்து 100% நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்றோம் அப்படின்னா அல்லாஹ்வோட பெரிய உதவி இருந்தா மட்டும்தான் முடியும். அப்படிதானே? ஹராமான விஷயம் ஏதாவது கிராஸ் ஆகுது அப்படின்னாலே உள்ளுணர்வு சொல்லிரும், இல்ல தப்பான விஷயமா இருக்குது, இதை உடைக்கணும், இது சரியா வராது அப்படின்ட்டு. மாஷா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்போம். நல்லா ஒரு நொடி கூட என்னைய என்னோட பிடியில விட்டுறாத, என்னுடைய உள்ளத்தை உன்னோட பிடியில வச்சுக்கோ அப்படிங்கிற விஷயத்த, அந்த துவாவை தான் நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனவே பணமோ பேரோ புகழோ காசோ ஸ்டேட்டஸோ மற்ற விஷயங்களோ இதெல்லாம் எதுவுமே நம்மை பாதிக்காத மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்போம். இதெல்லாம் எதுவும் பெருசு இல்லை, ஒட்டுமொத்த உலகமே கொசுவின் ரெக்கையோட அற்பம்னு நல்லா சொல்லிட்டோம்னா நம்ம பார்க்குற இத்தினூண்டு புள்ளிகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எனவே நீங்கள் சார்ந்து இருக்கிற உங்கள் குடும்பம், உங்களுடைய சுற்றங்கள், உங்களுடைய எல்லா இடத்துலையும் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். எங்களுடைய இறைவன் எங்களுக்கு நீதியை கட்டளையிட்டுள்ளான் அப்படின்னு சொல்லியிருக்கான் அப்படின்னா இங்க உங்களுடைய விஷயத்துல நீதியா நடங்க. உங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டுன்னு சில விஷயம் இருக்கும்ல, அந்த விஷயங்கள்ல நீதியாக நம்ம நடக்கணும். அந்த விஷயங்களை பேணி பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த இம்மையை எப்படியும் கடந்துடலாம். இம்மையை கடப்பது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோக்கான டைட்டிலா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்காகவும் நீங்க நிறைய நிறைய நான் துவா செஞ்சிருக்கேன், எனக்காகவும் நிறைய துவா செய்யுங்க. நிறைய ஃபிசிக்கல் சேலஞ்சஸ், நிறைய சவால்கள், நிறைய விஷயங்கள் அல்லாஹ் லேசாக்குவான் அப்படிங்கிறத தவிர நமக்கு வேற எந்த விதமான வழியும் இல்லை. இறைவன் மிகப்பெரியவன், அல்லாஹ் லேசாக்குவான் கண்டிப்பா. அதனால அந்த நம்பிக்கையோட தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இரவு பொழுதுகள்ல இப்படி பரதேசியா நடந்து கொண்டு, பரதேசி அப்படின்னா தேசம் தேசமாக அப்படியே அனைத்தையும் துறந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த மாதிரி இப்படி நடந்து உங்களோட செய்திகளை பகிர்ந்து என்னுடைய ஈமானை நான் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படிங்கிற இந்த தருணங்கள் உன்னதமானவை. ஸோ ஒவ்வொரு நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஹலால் ஹராம் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாக பேணி கொண்டிருக்கிறேனா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுவோம், செக் பண்ணுவோம், கிராஸ் செக் பண்ணுவோம். நம்மளை நம்மளே ஃபாலோ பண்ணிக்குவோம். நமக்கே ஒரு ரெக்கார்டு நோட்டை வந்து வச்சுக்கிறணும். இங்கே வச்சுக்கிட்டோம்னா அல்லாஹ் அங்கே வச்சிருக்க ரெக்கார்ட் நோட் ஒவ்வொருத்தருக்கும் வினை பதிவேடுல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கானே, அதை நமக்கு சந்திக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அல்லாஹ் நாடினால் அந்த வினைப்பதிவேடே இல்லாம சுபஹானல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை இறைவன் தருபவனாக இருக்கிறான். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி மோட்டிவேட் பண்றான். மாஷா அல்லாஹ்.
உலக முஸ்லீம்கள் அனைவருக்காகவும் இன்றைக்கு துவா செய்தோம். உலக முஸ்லீம்களின் ஒற்றுமைக்காக, உலக முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் சூழ்ச்சிகளில் சிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் போராடுறாங்க, முஸ்லீம்ன்ற ஒரே காரணத்துக்காக எவ்வளோ அசிங்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, படுகிறோம், வேதனைப்படுகிறோம், அசிங்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம், நோவினைகள் செய்யப்படுகிறோம், பிடிபடுகிறோம், விசாரிக்கப்படுகிறோம். எவ்வளோ விஷயங்கள் என்னோட இமிகிரேஷன் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே அனுபவிக்கிறோம். யா அல்லாஹ், அதற்கான கூலி உன்னிடத்தில் உண்டு, நீ இருக்கிறாய் என்பதனால இவற்றையெல்லாம் நாங்கள் கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால நிறைய துவாக்களோட இணைந்திருப்போம். ஒவ்வொரு காணொளியிலும் ஒரே நியத்து தான், நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், ஹலால் ஹராம் என்பதை முழுமையாக பேணிவிட வேண்டும் அப்படிங்கிறதான். அல்ஹம்துலில்லாஹ், இணைந்திருப்போம் துவாக்களோடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.